ஜெபத்தின் வகையை குறித்து நாம் பார்த்தோம். தனி ஜெபம், குழு ஜெபம் அல்லது குடும்ப ஜெபம், உபவாச ஜெபம் நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அது மாத்திரமல்ல, ஜெபம் எல்லாருக்கும் தேவையான ஒன்று என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஐஸ்வர்யவானாகிய ஆபிரகாமுக்கும் ஜெபம் தேவைப்பட்டது. பாடுள்ள மனுஷனாகிய எலியாவுக்கும் ஜெபம் தேவைப்பட்டது. ஸ்தோத்திரம். ஆஹ் எல்லாவற்றையும் இழந்த யோபுவுக்கும் ஜெபம் தேவைப்பட்டது என்று சொல்லி பார்த்தோம். அது மாத்திரமல்ல, கடந்த வாரத்துல ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தை பார்த்தோம். பரலோகத்துல ஜெபம் ஏற்கப்படு ஏறெடுக்கப்படுகிறது. பரலோகத்துல ஜெபம் ஏற்க ஏறெடுக்கப்படுகிறது என்பது ஒரு முக்கியத்துவம். பரலோகத்திலேயே ஜெபம் வேணுமா? பரலோகத்துல தேவன் இருக்கிறாரே, அங்கு ஜெபம் தேவையானா அங்கே ஜெபம் தேவைப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து வேதத்தில் பார்க்கிறோம். ஏன் ஜெபிக்கணும்? ஜெபிக்கணுமா அண்ணா? ஜெபிக்கணுமா? ரட்ச ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், நான் கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறேன், ஆண்டவர் என் இருதயத்தின் நினைவுகளை எல்லாம் அறிந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பா ஜெபம் பண்ணணுமா? என் வாயில் சொல் பிறவாததற்கு முன்னமே அவர் எல்லாவற்றையும் என்ன செஞ்சிருக்கிறார்? அறிந்திருக்கிறார். அப்படி இருந்து நான் ஜெபம் பண்ணணுமா? ஜெபம் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? அல்லேலூயா. அப்ப ஜெபம் பண்ணணுமா என்றால் அவசியம்தான். ஏன் ஜெபம் பண்ணணும்? ஏன் ஜெபிக்க வேண்டும்? நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஆனா மூன்றே மூன்று காரணத்தை மட்டும் நான் உங்ககிட்ட நான் பேச விரும்புகிறேன். மூன்று காரணங்களை மட்டும் சொல்லுகிறேன். ஒன்று, நாம் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அன்றாட ஜீவிதத்துல சோதனை நம்மை நெருங்காமல் இருக்க வேண்டும் என்றால், நாம் சோதனைக்கு உட்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் ஜெபித்து தான் ஆக வேண்டும். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம். மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்னு.
சோதனைக்கு உட்படாதபடிக்கு
மறுபடி வாசிங்க சத்தமா. நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
ஆவி உற்சாகம் உள்ளதுதான்,
ஆவி உற்சாகம் உள்ளதுதான்,
மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார்.
மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். இப்போ ஜெபம் பண்ண சொல்றதே யாருதான்? சொல்றதே யாரு? இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார். நம்முடைய முன்மாதிரி இயேசு கிறிஸ்து, நம்முடைய மூத்த சகோதரன், நம்முடைய மூத்த சகோதரன் யாரு? இயேசு கிறிஸ்து. நம்முடைய மகா பிரதான ஆசாரியர் யார்? இயேசு கிறிஸ்து. நமக்காக ஜீவனை கொடுத்தவர் யார்? இயேசு கிறிஸ்து. நித்திய ஜீவ வாழ்க்கையை நமக்கு வாக்களித்திருக்கிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. அப்படி என்றால் இவ்வளவுக்கும் பிரதானமாய் இருக்கக்கூடிய தெய்வம் ஆண்டவர் இயேசுவே சொல்லுகிறார், நீங்களும் நானும் சோதனைக்கு உட்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் ஜெபித்தே ஆக வேண்டும். அப்ப டெய்லி நல்லா கவனிங்க, டெய்லி தினந்தோறும் நம்மை நோக்கி சோதனைகள் ஏதாவது ஒரு வகையில வந்து கொண்டே இருக்கும். ஒரு சோதனை வந்துட்டு போயிடுச்சுன்னா அடுத்த ஒரு சோதனை வரும், அடுத்த சோதனை வந்துட்டு போச்சுன்னா அடுத்த சோதனை வரும். அப்ப தினந்தோறும் நம்மை நோக்கி சோதனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். அந்த சோதனையை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால், அதில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நாம் ஜெபித்தே ஆக வேண்டும். அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க.
நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு
நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு எப்படி ஜெபம் பண்ணணுமா?
விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
எப்படி ஜெபம் பண்ணணுமா? எப்படி ஜெபம் பண்ணணுமா? சத்தமா எல்லாரும் சொல்லுங்களேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? விழிச்சிருந்துன்னா என்ன அர்த்தம்? முழிச்சிருந்துன்னா என்ன அர்த்தம்? விழித்திருத்தலுக்கும் முழிச்சிருக்கிறதுக்கும் வித்தியாசம் என்ன? ரெண்டுமே ஒண்ணுதான். ரெண்டுமே ஒண்ணா? முழிச்சிருக்கிறோம் இல்லையா, அதுக்கும் விழிச்சிருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? இங்க ஆண்டவர் முழிச்சிருக்க சொல்றாரா, விழிச்சிருக்க சொல்றாரா? ஆவியில எப்படி விழிச்சிருக்கிறது? ஜாக்கிரதை, எச்சரிக்கை. எச்சரிக்கையாக இருந்து ஜெபிக்கணுமா? ஜாக்கிரதையாக இருந்து ஜெபிக்கணுமா? அப்ப அந்த விழித்திருத்தல் என்பது ஜெபத்துல கூட ஒரு ஜாக்கிரதை வேணும். ஏன் ஜாக்கிரதை வேணும், ஏன் எச்சரிக்கை வேணும் அப்படின்னு சொன்னா, நாம என்ன காரியத்தை ஜெபிக்கிறோம், சொல்லி ஜெபிக்கிறோம் என்ற உணர்வு நமக்குள்ள வரணும். நமக்குள்ள இருக்கு, நமக்குள்ள இருக்கணும். என்ன காரியத்தை சொல்லி ஜெபிக்கிறோன்ற அந்த விழிப்புணர்வு நமக்குள்ள இருக்க வேண்டும். எதற்காக ஜெபிக்கிறோம் என்ற எச்சரிக்கை நமக்குள்ள இருக்க வேண்டும். வேதத்தை குறித்த உணர்வு இல்லாத நிலை, அதற்காக ஜெபிக்கிற தன்மை இல்லை. நம்முடைய வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். பைபிள்ல எத்தனையோ வேத பாரகர்கள் இருந்தார்கள், எத்தனையோ வேத பாரகர்கள் இருந்தார்கள். அதுல ஸ்பெஷலிஸ்ட் யார் தெரியுமா? எஸ்ரா மட்டும்தான்.
ஏக மனதாக கரங்க நல்ல சத்தத்தை உயர்த்தி சொன்னீங்க. அவன் தான் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறான். நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்துல உம்முடைய வேதத்தில் இருக்கிற மகத்துவங்களை அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிறான். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லட்டுமா? கண்கள் எப்படி திறக்கப்படுகிறது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? சொல்லவா? சொல்லிக் கொடுக்கவா? சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்துல எடுத்து வாசிங்க. ஒன்றாவது வசனத்துல இருந்து வாசிங்க பாப்போம்.
கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர்.
ஆ. நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்காருதலையும்
என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர்.
அறிந்திருக்கிறீர்,
என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர்.
என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர்,
நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர்.
ஆ, சூழ்ந்திருக்கிறீர்.
என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும்.
போதும். பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
நான் பிரமிக்கத்தக்க
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன்,
உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள்.
உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு, அது என் ஆத்துமாவுக்கு, சத்தமா சொல்லுங்க, அது என் ஆத்துமாவுக்கு, எல்லாரும் சொல்லுங்களேன், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும்.
அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நன்றாய் தெரியும். நன்றாய் தெரியும். நன்றாய்.
ஆத்துமாவின் கண்கள் திறக்கப்படும் போது அது நன்றாக தெரியும். எது நன்றாக தெரியும்? நாம் உண்டாக்கப்பட்ட விதங்கள் நன்றாக தெரியும். நிறைய பேத்துக்கு பிறப்பை குறித்த அதிசயம் நிறைய பேத்துக்கு தெரியாது. பிறந்ததுக்கான நோக்கத்தை தெரியாது. ஏன் பிறந்தோன்னு தான் புலம்புவாங்களே தவிர கர்த்தர் நம்மை என்ன விதத்திலே உண்டாக்கி இருக்கிறார் என்ற அந்த அதிசயத்தை பார்ப்பதற்கான கண்கள் இல்லை. அப்ப தேவ மனிதன் இங்கே சொல்லுகிறார், எப்படிப்பட்ட விதத்திலே நான் உண்டாக்கப்பட்டேன் என்று. பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு
எங்கே உண்டாக்கப்பட்டேன்றாரு? ஆத்துமாவுக்கு அதை எப்படி அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா? அவர் உண்டாக்கப்பட்ட விதத்தை குறித்து அவர் கண்கள் திறக்கப்பட்டு, தாவீதினுடைய கண்கள். இங்கே இந்த சங்கீதத்தை எழுதினவர் யாரு? தாவீது சொல்லுகிறார். தாவீதினுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு அவர் மனிதன் உண்டாக்கப்படுகிற விதத்தை குறித்து அங்கே பேசுகிறார். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு
பூமியின் தாழ்விடங்களே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது
பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டோம் பட்ட போதும்.
உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை.
டாக்டருக்கு இன்னைக்கு வரைக்கும் ஸ்தோத்திரம், இன்னைக்கு வரைக்கும் புரியாத ஒரு புதிர் என்ன தெரியுமா? பிறப்புல குழந்தை உருவாகிறதுல எலும்பு எப்படி உருவாகுதுங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாகவே இருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும். நல்லா தட்டுங்க.
அல்லேலூயா. இன்னைக்கு வரைக்கும் ஆராய்ச்சி செய்யறாங்க, எலும்பு எப்படி உண்டாகுது. கருவறையில உருவாகிற குழந்தைய பல விதங்கள்ல ஆராய்கிறார்கள். ஆனால் எலும்பு எப்படி உண்டாகிறதுன்னு இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்ய முடியல, கண்டுபிடிக்கவே முடியல. கருவுல உண்டாகிற முதல் உறுப்பு என்னங்க? காது. ஸ்தோத்திரம். அந்த காதனுடைய வடிவம், உள் வடிவம் இருக்குது பாத்தீங்களா? அந்த உள் வடிவம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் அந்த குழந்தையும் இருக்கும். பாத்திருக்கீங்களா? முத முதல்ல காது தான் உண்டாகுது என்றாலும் எலும்பு எப்ப உருவாகுது, எப்படி உருவாகுது, எப்படி வருகிறது என்பதை குறித்து இன்றைக்கு வரைக்கும் மருத்துவர்கள் மண்டையை உடைத்து கொண்டிருக்கிறார்கள், கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா எலும்பு எப்படி உண்டாகுது என்பதை குறித்து எங்க மட்டும்தான் பார்க்க முடியும்? வேதத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். ஒரு அல்லேலூயா. இப்போ நம்ம வேதத்துக்குள்ள போவோம். இப்போ வாசிங்க பார்ப்போம். பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது.
என் கருவை உம்முடைய, இதுவுமே ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த கரு என்பது, கரு முட்டைகள் என்பது லட்சக்கணக்கான முட்டைகள் இருக்கும். அந்த லட்சக்கணக்கான முட்டைகளை நம்முடைய கண்கள் பார்த்துச்சுன்னு சொன்னா மைக்ரோ மைக்ரோஸ்கோப்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கருவியை வச்சு தான் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அந்த கருவியில பார்த்தா தான் அந்த முட்டைகள் எல்லாம் தெரியும். அதுவும் எல்லாமே ஒரே சைஸ் முட்டை மாதிரியே இருக்கலாம், அல்லது ஒண்ணு பெருசு ஒண்ணு சிறுசுமாக தோற்றம் அளிக்கலாம். ஆனால் அந்த கருவுக்குள்ள, அந்த முட்டைகளுக்குள்ள எந்த முட்டைக்குள்ள நாம உருவாகிறோம் அல்லது எந்த முட்டைக்குள்ள ஒரு குழந்தை உருவாக போகுதுங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அல்லேலூயா. அப்ப இதையும் தாவீது என்ன சொல்லுகிறார்?
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது.
உம்முடைய கண்கள் கண்டது,
என் அவயவங்களில் ஒன்றாகிலும்
என் அவயவங்களில், உறுப்புகளில், விரல், கைகள், முழங்கை, தோள்பட்டை பகுதி, ஒவ்வொரு அவயவங்களை குறித்து பார்க்கிறோம். இந்த அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும்
இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும்
அவைகள் உருவேற்படும் நாட்களும் எந்த புஸ்தகத்துல எழுதி இருக்குது?
உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது.
மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல எழுதி இருக்குதா? உபாகமம், ஆதியாகம, யாத்திராகம, லேவியராகம, எண்ணாகம உபாகமத்துல எழுதி இருக்குதா? எந்த புஸ்தகத்துல எழுதி இருக்கிறது? Very good. பரலோகத்துல புஸ்தக சுருள் இருக்கிறது. அந்த பரலோகத்தில் இருக்கக்கூடிய புஸ்தக சுருள்ல நான் யாருக்கு பிறக்கணும், எப்ப பிறக்கணும், என்னவாக பிறக்கணும், ஆணா பிறக்கணுமா பெண்ணா பிறக்கணுமா என்ற எல்லா திட்டங்களையும், பிறந்த பிறகு நான் எப்படி வாழணும், எப்படி மரிக்கணும் என்ற எல்லா திட்டங்களையும் புஸ்தக சுருள்ல எழுதப்பட்டிருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அப்ப இந்த பரலோகத்தில் இருக்கிற புஸ்தக சுருள்ல எழுதப்பட்டிருக்கிறது என்ற பார்வை எப்படி வந்தது?
எப்படி வந்துச்சு? ஆ, ஆவியின் கண்கள் திறக்கப்பட்ட போது அந்த திறக்கப்பட்ட கண்கள் வழியாக இவைகளை எல்லாம் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். ஆனபடியினாலே எஸ்ராவும் அதற்காகவே ஜெபம் பண்ணி இருக்கிறார். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில வேதத்தை வாசிக்கும் போதோ வேதத்தை கேட்கும் போதோ கண்கள் மூடப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, உள்ளான கண்கள் இருட்டடைஞ்சு போயிருக்கிறது, மழுங்கி போயிருக்கிறது, ஒரு தேடுதல் இல்லாமல் இருக்கிறது, தேவனை குறித்த ஒரு அறிவு இல்லாமல் இருக்கிறது, தேவனை குறித்த ஒரு பற்று இல்லாமல் இருக்கிறது, தேவனை குறித்த ஒரு எழுப்புதல் இல்லாமல் இருக்கிறது. அப்ப நாம என்ன செய்யணும்? அப்படிப்பட்ட சூழ்நிலையில அனுதினமும் ஜெபிக்கிற ஜெபத்துல டெய்லி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த எஸ்ராவை போல நம்ம சொல்லணும், ஆண்டவரே உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு. சத்தமா சொல்லுங்களேன். இரண்டாவது ஜெபம் நாம் எதற்காக ஜெபிக்கணும்னா, வேதத்தின் மகத்துவங்களை, வேதத்தின் அதிசயங்களை, வேத வசனத்தில் இருக்கக்கூடியதான ரகசியங்களை நாம் பார்ப்பதற்கு நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். மூன்று விதமான காரியத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். அதுல முதல் காரியம் ஏன் ஜெபிக்க வேண்டும் என்றால் சோதனைக்குட்படாமல் இருப்பதற்கு ஜெபிக்கணும். ரெண்டாவது காரியம் எதற்காக ஜெபிக்கணும்னா நம்முடைய கண்கள் திறக்கப்பட ஜெபிக்கணும். சரி, மூன்றாவதாக ஏன் ஜெபிக்க வேண்டும்? மூன்றாவதாக ஏன் ஜெபிக்க வேண்டும் என்றால் லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிச்சு நாம் முடிக்க போகிறோம். லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. பிதாவே உமக்கு சித்தமானால்
என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்,
இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்,
ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல,
ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல
உம்முடைய சித்தத்தின்படி ஆகக் கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணினார்.
ஜெபம் பண்ணினார்.
நல்லா கவனிங்க, பிதாவினுடைய சித்தத்தை அறிவதற்கு இயேசு கிறிஸ்துவே ஜெபம் செய்தார் என்றால் நீங்களும் நானும் பிதாவின் சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு ஜெபித்தே ஆக வேண்டும். அப்ப மூன்றாவது காரியம் என்ன? எதற்காக ஜெபிக்கணும்? ஏன் நான் ஜெபிக்கணும்னா தேவ சித்தத்தை அறிய நான் ஜெபித்தே ஆக வேண்டும். சொல்லுங்க, மூன்று காரியத்தை சொல்லி இருக்கிறேன். ஏன் ஜெபம் பண்ணணும்? ஒன்றாவது காரணத்தை சொல்லுங்க பாப்போம். ஒன்னாவது காரணம் என்னது? தினந்தோறும் நமக்கு சோதனை வரும். சோதனைக்கு உட்படாமல் இருக்க நாம் ஜெபித்தே ஆக வேண்டும். இரண்டாவது காரணம் என்ன சொல்லுங்க?
வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை பார்ப்பதற்கு கண்கள் திறக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது காரணம் என்ன? தேவனுடைய சித்தத்தை அறிய நாம் ஜெபிக்க வேண்டும். நல்லா கவனிங்க, தேவனுடைய சித்தத்தை அறியாமல் நாம் இருப்போம் என்றால் பரலோக ராஜ்யத்துக்கு போகவே முடியாது. மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம். மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்னு.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன்,
செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் என்றால் யாரை குறிக்கிறது? ஜெபிக்கிறவங்களை குறிக்குது. பிதாவினுடைய சித்தம் செய்யாம நீ எவ்வளவு நேரம் உட்கார்ந்து ஜெபிச்சுக்கிட்டு கர்த்தாவே கர்த்தாவே ஆண்டவரே ஆண்டவரே தகப்பனே தகப்பனே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாலும் அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்காது. அல்லேலூயா. அது மட்டுமல்ல, அடுத்த வசனத்தை வாசிங்க. அந்நாளில் அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசன ஊழியம் செய்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிற ஊழியம் செய்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை அற்புத அடையாளங்களை செய்கிற ஊழியத்தை செய்தோம் அல்லவா, அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியேன், அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று. போதும். அப்ப ஆண்டவர் சொல்லுவார், கடைசி நாளுல நரகத்துக்கு அவங்களை அனுப்பும் போது சொல்லுவார். அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஆண்டவரே உங்க நாமத்துல தானே பிசாசுகளை துரத்தணும், உங்க நாமத்துல தானே தீர்க்க தரிசனம் உரைச்சோம், உங்க நாமத்துல தானே அற்புத அடையாளங்களை எல்லாம் நாங்க செஞ்சோம், இப்ப நரகத்துக்கு அனுப்புறீங்களே அப்படின்னு சொல்லும் போது அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்பார். என்னங்க, தீர்க்க தரிசனம் சொன்னது அக்கிரம செய்கையா? பிசாசுகளை துரத்துனது அக்கிரம செய்கையா? அற்புத அடையாளங்களை செஞ்சது அக்கிரம செய்கையா? ஆண்டவர் சொல்றாரே அக்கிரம செய்கைக்காரரே என்று சொல்றாரே, ஏன் சொல்றாரு? இந்த ஊழியத்தை செய்தாலும் அதோடு கூட எதையும் செய்திருக்க வேண்டும், பிதாவின் சித்தத்தை செய்திருக்க வேண்டும். பிதாவின் சித்தத்தை செய்யாமல் எந்த ஒரு மனிதன் பேய்களை விரட்டுகிறானோ, எந்த ஒரு மனிதன் அற்புத அடையாளங்கள் ஊழியங்களை செய்கிறானோ, எந்த ஒரு மனிதன் தீர்க்க தரிசனம் உரைக்கிறானோ அவன் அக்கிரம செய்கைக்காரனாக இருக்கிறான். இவனை குறித்து தான், இப்படிப்பட்டவர்களை தான் வேதம் கள்ள ஊழியர்கள் என்று சொல்லுகிறது.
இப்படித்தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கள்ள ஊழியர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். பிதாவின் சித்தத்தை செய்யாத எந்த ஒரு ஊழியக்காரனா இருந்தாலும் அற்புத அடையாளங்கள் நடக்கலாம். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அவர்களுக்கு கூடி வரலாம். பிசாசுகள் துரத்தி துரத்தப்படலாம், ஓடலாம். இது ஆண்டவருடைய நாமத்துல நடக்கிறது தான். அது கண்டிப்பா நடக்கும். அற்புத அடையாளம் நடக்கும், பிசாசுகள் ஓடும், தீர்க்க தரிசனம் நடக்கும். ஆனால் இதையெல்லாம் செஞ்சாலும் ஒரு தேவனுடைய மனுஷன், ஒரு தேவனுடைய பிள்ளை எதையும் செய்ய வேண்டும்? பிதாவினுடைய சித்தம். அப்ப பிதாவின் சித்தத்தை எப்படி அறிவது? பிதாவின் சித்தத்தை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? பிதாவின் சித்தத்தை நான் எங்க போய் கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கிறவேன் அப்படின்னு சொன்னா, எத்தனை சித்தம் இருக்கிறது வேதத்துல? புதிய ஏற்பாட்டுல இருபத்தி ஒரு விதமான பிதாவின் சித்தம் இருக்கிறது. அந்த சித்தத்தை நாம் கண்டுபிடித்து அதை செய்ய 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 நம் வாழ்க்கையில கர்த்தர் நாம் நினைத்து பார்க்காத நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஏராளமாய் தர ஆரம்பித்து விடுவார்.